திருப்புவனம் நிஷா மார்க்கெட்டில் பெண்களுக்கு தேவையான ஃபேன்சி பொருட்கள், வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான பிளாஸ்டிக் பொருட்கள் விலை 20 ரூபாய் மட்டுமே. எந்த பொருள் எடுத்தாலும் விலை ரூபாய் 20 மட்டுமே செலுத்தி பொருட்களை அள்ளிச் செல்லுங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பக்கூடிய பொருட்களும் கிடைக்கின்றன. அது மட்டும் இல்லைங்க, நம்ம நிஷா குரூப் மார்க்கெட் கடையில ஆண்கள் முதல் பெண்கள், குழந்தைகள் வரையிலான அனைத்து விதமான ஆடைகளும் மிக மிக குறைந்த விலையில் கிடைக்குது. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே கிளம்புங்க நிஷா குரூப் கடைக்கு. நரிக்குடி bus stop, Thiruppuvanam. Theni மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா தேவாரம் முதல் போடி செல்லும் மாநில நெடுஞ்சாலையை அகலப்படுத்தும் விதமாக நெடுஞ்சாலைத்துறை லட்சுமிநாயக்கன்பட்டி முதல் சங்கராபுரம் வரை 4 வழிச்சாலையாக மாற்றியமைக்கும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். சாலையின் ஓரங்களில் இருந்த மின்சார கம்பங்கள் அகற்றப்பட்டு சாலையில் இருபுறங்களிலும் ஓரங்களுக்கு மாற்றி அமைக்கப்பட்டு வருகிறது. லட்சுமிநாயக்கன்பட்டி முதல் சங்கராபுரம் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் தற்போது சாலை அகலப்படுத்தும் வேலை நடைபெற்று வருகிறது. 4 வழிச்சாலையாக மாற்றி அமைக்கப்படுவதால் போக்குவரத்திற்கு இடையூறு இல்லாமல் வாகனங்கள் செல்ல ஏதுவாக இருக்கும் என அப்பகுதி பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தினமுல்லை செய்திகளுக்காக தேனி மாவட்ட செய்தியாளர் ஜீவா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.